Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வசம்பு பொடி. வசம்பு இந்த மாதிரி பொடியாகவும் கிடைக்குது. நார்மலாக பார்க்குறதுக்கு வேர் மாதிரி இருக்கும். நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இப்போ கிடைக்குது. இயற்கை விவசாயிகள் பூச்சிகளை விரட்டுறதுக்கு இந்த வசம்பை கரைசலாக தயாரித்து தெளிக்கிறாங்க. பூச்சிகள் நல்லா கட்டுப்படுறதாகவும் சொல்கிறாங்க. நாம் கூட இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வசம்பை வச்சு ஒரு பூச்சி விரட்டி தான் தயாரிக்க போகிறோம். கூடவே மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட போகிறோம். இந்த வசம்பு மஞ்சள் ரெண்டுமே ஒரு சிறந்த கிருமி நாசினி தான். நம்ம உடம்புல ஏற்படுற நிறைய பிரச்சனைகளுக்கு வசம்பை மருந்தாக பயன்படுத்துகிறோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு கூட வசம்பை மருந்தாக பயன்படுத்துவாங்க. வசம்பை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி கோர்த்து கையிலையும் வளையல் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க, கழுத்துலையும் கட்டி விட்டுருப்பாங்க. அப்படி செய்கிறதுனால எறும்புகள் பூச்சிகள்லாம் குழந்தைகள் பக்கத்துலேயும் வராது, நோய்களும் ஈஸியாக குழந்தைகளை தாக்காது. இப்போ நம்ம பூச்சி விரட்டி தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம இன்றைக்கி வசம்பை பொடியாக எடுத்திருக்கோம். நார்மலாக வசம்பு துண்டுகளாக இருந்ததுனால நம்ம எடுத்துக்கலாம். வசம்பு துண்டுகளை முதல்ல தண்ணியில் ஊற போட்டுறணும். ஊறினப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி மிக்சியில் நல்லா விழுத அரைச்சிடணும். அதுக்கப்புறம் தண்ணியில் கலந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம 1 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். கூடவே 2 டீஸ்பூன் வசம்பு தூளும் சேர்க்க போகிறோம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்க்க போகிறோம். இந்த வசம்பை வந்து கிருமி நாசினியாகவும் பூச்சி விரட்டியாகவும் கிராமங்களில் அதிகமாக பயன்படுத்துகிற பழக்கம் இப்போவும் இருக்குது. துணி வைக்கிற பெட்டிகள்லாம் வசம்பு துண்டுகளை போட்டு வைப்பாங்க. அப்படி போட்டு வைக்கிறதுனால பூச்சிகள் வந்து துணியெல்லாம் சேதப்படுத்தாது. தென் மாவட்டங்களில் பெண் குழந்தைகள் பூ பெய்துனாங்கன்னா அன்னைக்கு வசம்பையும் மஞ்சளையும் கலக்கி தெளிக்கிறது ஒரு சடங்காகவே நடக்குது. இன்ன வரைக்கும் அதை பின்பற்றிக்கிட்டு வர்றாங்க. இந்த கரைசலை இந்த மாதிரி நல்லா கலக்கி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ காலையில் நம்ம தயாரிக்கிறோம், சாயந்தரமாக செடிகளுக்கு தெளிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஊற விட்டால் தான் அந்த வசம்பு பொடியிலேருந்து அந்த சாறு எல்லாம் நல்லா இறங்கும். இப்போ சாயந்தரம் ஆயிருக்கு, நம்ம வசம்பு கரைசலும் தயாராகிருக்கு. இதை ஃபில்டர் பண்ணி செடிகளுக்கு தெளிச்சிடலாம். இதில் தண்ணிலாம் கலக்க வேண்டாம், அப்படியே தெளிக்க வேண்டியது தான். எந்த பூச்சி விரட்டியையும் நம்ம சாயந்தரம் வேளையில் தெளிக்கிறது தான் நல்லது.
காலையில் நம்ம தெளித்தோன்னா வெயில் வர்றப்போ அப்படியே ஆவி ஆவி போயிடும், அது செடிகளுக்கு பலன் தராது. இப்போ அடியில் திப்பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தண்ணி கலந்து மண்ணுக்கு ஊற்றிடலாம். இப்போ இந்த வசம்பு கரைசலை நம்ம செடிகளுக்கு தெளிக்கிறோம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே தெளிக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பெரிய நாற்றுகளுக்கும் தெளிக்கலாம். செடிகளுக்கு தெளிக்கிறது மட்டும் இல்லாமல் மண்ணுக்கும் ஊற்றி விடலாம். இந்த வசம்பு கரைசல் பூச்சி விரட்டி மட்டும் இல்லை, ஒரு பயிர் ஊக்கியாகவும் அமையுது. இதனால் செடிகள் நல்லா வேகமான வளர்ச்சியும் அடையுது, செழிப்பாகவும் இருக்குது. நம்ம செடிகளுக்கு பூச்சி தாக்குதல் இருந்தாலும் இல்லைனாலும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி இயற்கையான பூச்சி விரட்டிகளை தெளிச்சுக்கிட்டு வரணும். அப்படி தெளிக்கும் போது தான் எந்தவித பூச்சியும் தாக்காமல் நம்ம செடியால் நல்லா வளர முடியும். பூச்சி விரட்டிகளை மாற்றி மாற்றியும் நம்ம தெளிச்சுக்கிட்டே வரணும். ஒரே மாதிரியான பூச்சி விரட்டிகளை தெளிச்சுக்கிட்டே வந்தாலும் பூச்சிகளுக்கு பழகி போயிடும். அதனால் ஒரு தடவை நம்ம வசம்பு கரைசல் அடித்தோன்னா அடுத்த 10 நாளில் வேறு ஒரு பூச்சி விரட்டி அடிக்கணும். குறிப்பாக மீன் அமிலம் அடிக்கலாம், பஞ்சகாவியம் அடிக்கலாம், மோர் பெருங்காய கரைசல் அடிக்கலாம். எல்லாமே பூச்சி விரட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.